நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு நட்டாச்சு, களைக்கொல்லி பெரிய சவால். இது வந்து களைக்கொல்லி போடுறது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டோம்னா களை எடுக்கிற செலவு வந்து எக்கச்சக்கமாக போயிடும், நடவு செலவோட கண்ணாபின்னான்னு போயிடும். அதனால தான் கரெக்டாக நடவு நட்டு நீங்கள் ரெண்டாம் நாள் இல்லைன்னா மூணாம் நாள், அதிகபட்சமாக 4 நாள் 5 நாள் உள்ள போட்டுறணும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் போடுறது நல்லது. அப்புறம் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, இந்த மாதிரி களைக்கொல்லி போடுறது ஒரு தடவை, அப்புறம் சிங்க் சல்பேட்டு போடுறது ஒரு தடவை, நுண்ணூட்டம் போடுறது, அப்புறம் உரம் போடுறதுன்ட்டு ஏகப்பட்ட செலவாகுது, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போடலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. அதாவது நெல் நுண்ணூட்டங்கிறது வந்து அதை இந்த எம்பவரு இந்த மாதிரி உள்ளது வெளியில் வாங்குறது எல்லாமே யூரியா போட்டு டிஏபியில் கலக்கலாம். ஆனால் நம்ம உயிர் உரம் கொடுக்குறாங்க பாருங்கள், நெல் நுண்ணூட்டம் அவங்க உயிர் உரமாக உள்ளது இயற்கைன்னு சொல்லி விட்றதை வந்து நம்ம எதையுமே கலக்கக்கூடாது. அதாவது ரசாயன உரத்தோட கலக்கக்கூடாது. சிங்க் சல்பேட்டு அதேமாதிரி மணலில் தான் கண்டிப்பாக கலந்து போடணும். இதே வந்து களைக்கொல்லி வந்து ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. களைக்கொல்லி வந்து இப்போ நாங்கள் இந்த போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து ரிப்பீட் ப்ளஸ்ங்கிற களைக்கொல்லி. இது வந்து 2 ஏக்கருக்கு 1 லிட்டர் வாங்கிக்கலாம், இல்லை அரை ஏக்கருக்கு 1 ஏக்கருக்கு அரை லிட்டர் வாங்கி அதில் 4 ஓட்டை கொடுத்துருக்கோம் ஆப்ஷனு. அதில் வந்து நீங்கள் 2 ஓட்டை நைஸாக போட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் ஒரு சீந்தியில் போனீங்கன்னா ஒரு சீந்தி விட்டு அடுத்த சீந்தியில் வந்தீங்கன்னா போதும். அது அப்படியே தண்ணி நல்லா தண்ணி அடி பதிகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதை அப்படியே நீங்கள் தெளிச்சு விட்டிங்கன்னா போதும். இது நல்லா தண்ணி பரவிடும், ஓரளவு நல்லா கண்ட்ரோலு. ரெண்டாவது இதோட விலையும் கம்மி. நாங்கள் சொல்கிறதுல ஒன்று ஒன்றுலையுமே ஒரு நாங்கள் போடுற வீடியோவில் நோக்கம், எங்களோட நோக்கமே வந்து செலவை குறைக்கணும், விவசாயிகளோட செலவை குறைக்கணும், லாபம் அதிகரிக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த களைக்கொல்லியோட விலை வந்து நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா 250 ரூபா போட்டு கொடுப்பாங்க. சில டீலர் மாறுவாங்கிறதுக்காக தான் நான் ஒரு 300 ரூபா சொல்கிறேன். அந்த அளவுக்கு குறைந்த விலையில் ஒரு ஏக்கர் கண்ட்ரோல் பண்ணுறது இது ஒரு களைக்கொல்லி. இந்த மாதிரி ஒரு சீந்தி போனால் அடுத்த சீந்தியில் இந்த மாதிரி தெளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா போதும். ரொம்ப சிம்பிள். இது நம்மளே கூட செய்யலாம். நீங்கள் ஒரு எல்லாத்துக்கும் நம்ம ஆள் விடணும்னு கிடையாது, எல்லாத்துக்கும் நம்ம அந்த மாதிரி நம்மளே கூட செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது அந்த கவுன்சில் ஆக்டின்னு சொல்லி ஒரு கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி, நல்ல களைக்கொல்லி தான் அது. விலை ஆனால் கூட அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 850 ரூபா கிட்ட வரும் ஏக்கருக்கு. அதை வந்து நம்ம டிஏபியோடையோ இல்லை யூரியாவோடையோ ரசாயன உரத்தோட கலந்து போடலாம். அந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி போடலாம். அதாவது இந்த செலவு நிறையா ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க அடி உரம் போடாமல் நம்ம ஒரு 6-7 நாளோட கவுன்சில் ஆக்டிவ் வந்து கொஞ்சம் ஒரு 7-8 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும், அந்த மாதிரி கூட போடலாம்.
நீங்கள் மித்த களைக்கொல்லி இந்த எரசும் விலை ஓரளவுக்கு கம்மி தான், நல்ல களைக்கொல்லி தான் அது. அதை மணலில் தான் கலந்து போடணும். நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் இந்த ரிப்பீட் ப்ளஸ்ஸு தெளிச்சு விட்ற களைக்கொல்லி ரிப்பீட் ப்ளஸ் இது வந்து சாதாரணமாக தெளிச்சு விட்றலாம். நீங்கள் மண் ரசாயன உரத்தோட கலக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்குள்ள ஆப்ஷன் வந்து கவுன்சில் ஆக்டிவ், அது நல்ல அருமையான களைக்கொல்லி, அதை கலந்து போட்டுருங்க. அப்புறம் வந்து நம்ம கூடுமான வரைக்கும் தண்ணியை வந்து நீங்கள் எக்காரணத்தை மட்டும் ரொம்ப அதிகமாக கட்டி அதிகமாக விட்டுறாதீங்க. தண்ணியை வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கிறது தான் நல்லது. வெயில் ஓவராக இருக்குது, அது ஒரு பாயிண்ட். அடுத்தது செலவு ரொம்ப ஆகுதுங்கும்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஏக்கருக்கு வந்து விதை நெல் ஒரு பையன் 1200 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு 1200, அப்புறம் நடவாளுக்கு ஒரு மாவுக்கு 1200, ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 3600 ரூபா. அப்புறம் நம்ம உரம், அடி உரம், நுண்ணூட்டம் அது இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபா. அப்புறம் கருது அறுக்கிறதோட சேர்த்தோம்னா ஏக்கருக்கு 20,000 ரூபா வச்சுக்கோங்களேன். 20,000 ரூபா செலவுனாலும் நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு 40 மூட்டை எதுவும் குறைந்தபட்சம் நெல் அறுக்கணும். 40 மூட்டைன்னா கிட்டத்தட்ட இப்போ உள்ள ரேட்டுக்கு 1500 ரூபா கிட்ட வருது டிபிஎஸ்சில் போட்டிங்கன்னா. அதுலேயுமே ப்ரைவேட்டில் நிறைய பேர் இன்னமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது விலையை சொன்னாப்புல ஒருத்தர்ன்ட்ட. நீங்கள் டிபிஎஸ்சில் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1480 ரூபாட்ட வருது. அந்த மாதிரி போட்டிங்கன்னா 40 மூட்டை வந்துட்டுனா உங்களுக்கு 60,000 ரூபாட்ட வந்துடுது. அதிகபட்சம் நமக்கு எல்லா செலவும் இப்போ 20,000 ரூபா வந்துச்சுன்னா கூட பாக்கி நமக்கு மிச்சம்தான். அதில் ஒரு நீங்கள் ஏக்கருக்கு 40 மூட்டை வரலாம்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக வச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா கூட நமக்கு மிச்சப்படும். அது இல்லாமல் வக்கீல் இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் துல்லியமாக கணக்கு போட்டு ஒரு சாகுபடி பண்ணிங்கன்னா தான் எதையுமே நம்ம நல்லா செய்ய முடியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து செய்யுங்க. நம்ம வீடியோ இப்போ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பயனடையட்டும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.